தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக கோவையில் ஓய்வூதியம் சொத்துரிமை எனும் ஓய்வூதியர் தின விழா நடைபெற்றது. தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்தின் கோவை மாவட்டம் சார்பாக ஓய்வூதியர் தின விழா வடகோவை மாநகராட்சி ராமலிங்க மண்டப அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் பலராமன் தலைமையில் நடைபெற்ற இதில் துணைத் தலைவர் ராமசுந்தரம் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவர் கங்காதரன் விழாவை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட தலைவர் பலராமன், தற்போதைய அரசு தேர்தல் அறிக்கையில் உறுதியளிக்கப்பட்டபடி புதிய பென்ஷன் திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். மத்திய அரசு வழங்கியது போல் அகவிலை இப்படியே உரிய தேதியில் மாநில அரசு ஓய்வூதியர்களுக்கு உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைத்து பேசினார். விழாவில் உயிரின சுவாசம் அறக்கட்டளை நிறுவனரும் ராயல் கேர் மருத்துவமனை தலைவருமான மருத்துவர் மாதேஸ்வரன், சமூக கொடையாளர் ஓய்வு பெற்ற அலுவலர் கிருஷ்ணன் ஆகியோர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் முகமது சிங்காரவேலு, வேலுச்சாமி உட்பட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
பலராமன், தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்க கோவை மாவட்ட தலைவர். இன்றைக்கு ஓய்வூதியர் தினத்தை அந்த TS Nagara அவர்கள் இந்த ஓய்வூதியம் சொத்துரிமை என்பதற்கான ஒரு வழக்கை தொடர்ந்து அந்த வழக்கின் அடிப்படையிலே தீர்ப்பு வழங்கப்பட்ட நாளை இன்றைக்கு ஓய்வூதியர் தினம் என்று நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த ஓய்வூதியர் தினம் என்பது ஓய்வூதியர் மத்தியிலே ஒரு எழுச்சியை உருவாக்குவதன் மூலம் அரசாங்கத்தினுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருந்தால் அந்த கோரிக்கைகளை இந்த அரசிற்கு நிர்பந்தப்படுத்தி இந்த கோரிக்கைகளை வென்றடைய வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த இயக்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஓய்வூதியர்களுடைய பிரச்சனைகளை இன்றைக்கு இருக்கிற அரசு நாங்கள் போராடி மத்திய அரசுக்கு ஈடான ஊதியம் என்ற அடிப்படையிலே 1988 போராடி பெற்ற சலுகைகளை இன்றைக்கு மறுக்கப்பட்டு அகவிலைப்படியை 1/7/2021 எங்களுக்கு மத்திய அரசு வழங்குவது போல் வழங்காமல் நிறுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் போன ஆண்டை விட இந்த ஆண்டு கடன் தொகை குறைத்ததாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர, ஆனால் எங்களுக்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை 3000 கோடியை நிறுத்தி வைத்துவிட்டு அந்த சலுகைகள் அரசாங்கத்தினுடைய செலவினங்கள் குறைக்கப்பட்டதாக பெருமைப்படுத்தி கொண்டிருக்கிறதெல்லாம் வேதனைக்குரிய விஷயமாக நாங்கள் கருதுகிறோம். இன்றைக்கு அரசாங்கம் தன்னுடைய தேர்தல் அறிக்கை, இன்றைக்கு ஆட்சியாளர்களான திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய தேர்தல் அறிக்கையிலே 70 வயதை கடந்தவர்களுக்கு 10 விழுக்காடு ஓய்வூதியத்தில் கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவதாக தெரிவித்தார்கள். அதே போல் புதிய பென்ஷன் திட்டத்தை நிறுத்தி வைத்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமுலாக்குவோம் என்றெல்லாம் கூறினார்கள். ஆனால் 1.5 ஆண்டுகள் கடந்த நிலையிலே எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் மறுக்கப்பட்டு இருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அரசு ஊழியர் சங்கத்திலே சார்ந்த அரசு ஊழியர்களுக்கும் இந்த விஷயங்களில் போராடுவதற்கான தன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, அரசாங்கம் இந்த மூத்த குடிமக்களுடைய கோரிக்கைகளை உடன் நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்து முடித்துக்கொள்ளும். கோரிக்கையின் மீது அரசாங்கத்தை நிர்பந்திப்பதற்கு அரசு ஊழியர்கள் போராடும் போது அவர்களோடு இணைந்து இந்த விஷயங்களை வெற்றியடைய வேண்டும் என்பதற்கான எங்களுடைய தார்மீக ஆதரவுகளை அவர்களோடு இணைந்து போராட்டங்களை வெற்றியடைவதற்கான ஒத்துழைப்பை நல்குவோம் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.